السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 77வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. படிக்கிற பாடங்களின் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இம்மையிலையும் மறுமையிலையும் நல்ல பயனை தந்தருள்வானாக. 77வது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், சென்ற பாடத்தின் தொடர்ச்சி மற்றும் ஜகாத்தை வெளிப்படையாக வழங்குதல். சென்ற பாடத்தில் நாம் எது சம்பந்தமாக பார்த்தோமோ அதனுடைய தொடர்ச்சி இந்த பாடத்திலே இடம்பெறுகிறது. அதற்கு பிறகு ஜகாத்தை வெளிப்படையாக வழங்க வேண்டும் என்பது சம்பந்தமான விஷயங்களையும் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியாக இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஇ, அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் சௌரி, இமாம் இப்னுல் முந்திர், இதெல்லாம் இவர்கள் எல்லோருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், தகுதி இல்லாத ஒரு ஆளுக்கு ஜகாத்து வழங்கியது தெரிய வந்தால், தவறாக வழங்கிய அந்த தவறு வெளிப்படையாக தெரிய வந்தால் அந்த ஜகாத்தை வழங்கியது போதுமாக ஆகாது, மீண்டும் ஒரு முறை ஜகாத்து வழங்க வேண்டும். ஏனென்றால் ஜகாத்து கொடுப்பது வாஜிப் என்பது தகுதி இல்லாத ஆளுக்கு இல்லை, தகுதியான ஆளுக்கு கொடுக்கும் பொழுதுதான் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு உதாரணத்தையும் காட்டுகிறார். ஃபதஹப மாலிக்குன் வ ஷாஃபிஇ வ அபு யூசுஃப வ சௌரியு வ இப்னுல் முந்திரி. வதஹப சென்றிருக்கிறார்கள், மாலிக்குன் இமாம் மாலிக் அவர்கள் சென்றிருக்கிறார்கள், வ ஷாஃபிஇ இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சென்றிருக்கிறார்கள், வ அபு யூசுஃப அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சென்றிருக்கிறார்கள், வ சௌரியு இமாம் சௌரி அவர்களும் சென்றிருக்கிறார்கள், வப்னுல் முந்திரி இமாம் இப்னுல் முந்திர் அவர்களும் சென்றிருக்கிறார்கள். இலா அன்னஹு லா யஜ்ஸிஉஹு தஃஉ ஜகாத், ஜகாத்தை கொடுப்பது போதுமாக ஆகாது. இலா மல்லா யஸ்தஹிக்குஹா, ஜகாத்துக்கு தகுதி இல்லாதவருக்கு ஜகாத்தை வழங்குவது ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மனிதருக்கு போதுமாக ஆகாது. எப்பொழுது? இதா தபையன லஹு ஹதவுஹு, அவருடைய தவறு அவருக்கு தெளிவானால், அவர் செய்த தவறு அவருக்கு தெளிவானால் அவர் கொடுத்த ஜக்காத்து என்பது அவருக்கு போதுமானதாக ஆகாது என்கிற கருத்துல தான் எல்லா இமாம்களும் சென்றிருக்கிறார்கள். இங்கே சொல்லப்பட்ட இமாம்கள் எல்லோரும். அன்ன அலைஹி, நிச்சயமாக அவருக்கு ஐ யத்ஃபஉஹா, அதனை வழங்குவது இருக்கிறது, மர்ரத்தன் உஹ்ரா, மீண்டொரு முறை வழங்க வேண்டும், இலா அஹ்லிஹா, அந்த ஜக்காத்துக்கு தகுதியான ஆட்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஜக்காத்தை கொடுப்பது அவர் மீது கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் லிஅன்னஹு தஃப்உல் வாஜிபி இலா மல்லா யஸ்தஹிக்குஹு, தகுதி இல்லாதவருக்கு கடமையான ஜக்காத்தை கொடுப்பது என்பது ஃபலம் யஹ்ருஜ் மின் உஹ்ததிஹி, அவருடைய பங்கிலிருந்து அது வெளியாகாது. அவர் கொடுக்க வேண்டியதை திரும்ப கொடுத்தாக வேண்டும். எப்படி என்று சொன்னால் கதுயூனில் ஆதமியும், ஆதமியின் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன்களை போல. ஒரு மனிதரிடத்துல இன்னொரு மனிதர் கடன் வாங்கினார் என்று சொன்னால் அவரிடத்துல தான் கடனை திருப்பி ஒப்படைக்க வேண்டுமே ஒழிய அவரை விட்டு விட்டு வேறொரு மூன்றாவது மனிதர் இடத்துல கொண்டு போய் கடனை ஒப்படைத்தால் அது நிறைவேறுமான நிறைவேறாது. அப்ப கடனை நிறைவேற்றுவதற்கு தகுதியான ஆள் யாரோ அவரிடத்துல ஒப்படைக்கணும். இது போலத்தான் ஜக்காத்துக்கு தகுதியான ஆளிடத்துல ஜக்காத்தை ஒப்படைத்தால் மட்டுமே ஜக்காத்து நிறைவேறும். தகுதி இல்லாத ஆட்களிடத்தில் ஒப்படைத்தால் ஜக்காத்து நிறைவேறாது என்பது இவர்களுடைய அபிப்பிராய கருத்துக்கள் ஆகும். அடுத்ததாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மதுஹப் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவர் ஒருவரை ஏழை என்று எண்ணி ஜக்காத்தை கொடுத்துட்டார். கொடுத்ததற்கு பிறகு தெளிவாகுது அவர் செல்வந்தர் என்று. இப்போ அந்த ஜக்காத்து செல்லுமா என்றால் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தளவிற்கு ரெண்டு விதமான கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களிடமிருந்து ரெண்டு அறிவிப்புகள் வந்திருக்கு, ரெண்டு ரிவாயத் வந்திருக்கு. ஒரு ரிவாயத்துல என்னன்னா, போதும், கொடுத்தது செல்லும், இனி மீண்டும் அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு அறிவிப்பு. இன்னொரு ரிவாயத்து எப்படி வந்திருக்குது அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அவர் கொடுத்தது செல்லாது, அவர் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு வந்திருக்கு. பாருங்க, மதுஹபு அஹ்மத், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மதுஹப் ஆகிறது, இதா அழைத்த ஜகாத்த, ஜகாத்தை ஒருவர் வழங்கினால், மண் ஒருவருக்கு, யார் அவர், அவரை அவர் எண்ணினார் ஃபகீரன் ஏழை என்று எண்ணினார். ஜகாத்து கொடுக்கக்கூடியவர் ஜகாத்து யாருக்கு கொடுத்தாரோ அவரை என்ன நினைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா ஏழை என்று நினைத்தார். பிறகு ஃபபான தெளிவானது கனியன் செல்வந்தர் என்று தெளிவானது. ஆஹா, நம்ம ஏழை என்று யாரை நினைத்து கொடுத்தோமோ அவர் செல்வந்தராக அல்லவா இருக்கிறார் என்று பின்னால் தெரிய வருகிறது. இப்பொழுது நிலைமை என்ன, கூடுமா கூடாதா என்றால் ஃபஃபீஹி அவரிடத்திலே இருக்கிறது. இந்த ஹீயுடைய லமீர் யார் அப்படின்னு கேட்டா அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இருக்கிறது. ரிவாயத்தானி இரண்டு அறிவிப்புகள் இருக்கிறது. ரெண்டு அறிவிப்புகள் என்னதெல்லாம் அப்படின்னு கேட்டா ரிவாயத்தும் பில் இஜ்ஸா, இஜ்ஸா அப்படின்னு சொன்னா கொடுத்தது போதுமாக ஆகிவிடும், அவர் திரும்ப கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று. ஓர் ரிவாயத்தும் பி அதமிஹி, இன்னொன்னு என்னன்னா போதுமாக ஆகாது. இந்த ஹீயுடைய லமீர் இஜ்ஸா, போதுமாக ஆகாது என்று ஒரு ரிவாயத்தும் இருக்கிறது. ரெண்டு விதமான கருத்தையுமே அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு விஷயம் முடிந்தது. அடுத்து இன்னொரு விஷயத்தை பாருங்க. அதாவது ஜகாத்தை பெற்றவர் ஒரு அடிமையாக இருக்கிறார் அல்லது நிராகரிக்கக்கூடிய காஃபிரான மனிதராக இருக்கிறார், முஸ்லிம் அல்லாத மனிதராக இருக்கிறார், அல்லது நாயகத்தினுடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கிறார், அல்லது ஜகாத்தை கொடுக்கக்கூடியவருக்கு சொந்தக்காரராக இருக்கிறார், அவருக்கு ஜகாத்து கொடுப்பது ஜாயிஸாக ஆகாது. அப்ப இது மாதிரி நிலைகளை எல்லாம் ஜகாத்து கொடுத்தது தெளிவானால் அந்த ஜகாத்து போதுமானதாக ஆகுமா என்று சொன்னால் போதுமானதாக ஆகாது என்பதும் ஒரு ரிவாயத்தாக ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. அம்மா எனவே அறிந்து கொள், இன்பானல் ஆஹிரு பெறக்கூடிய ஜகாத்தை பெறக்கூடிய மனிதர் தெளிவாக ஆனால் எப்படி, ஆபுதன் அடிமை என்று, அவ் அல்லது காஃபிரன் காஃபிரான மனிதர் என்று ஜகாத்தை வழங்கினதற்கு பிறகு பின்னால தெரிகிறது. அவ் அல்லது ஹாஷிமியன் அல்லது அவர் நாயகத்தினுடைய குடும்பத்தை பனு ஹாஷிம் குடும்பத்தை சார்ந்தவர் என்று தெளிவானால், அவ் அல்லது தா கராபத்தில் லில் முஅத்தி ஜகாத்தை கொடுக்கக்கூடியவருக்கு உறவினராக சொந்தக்காரராக இருக்கிறார் என்று தெளிவானால், மிம்மல் லா யஜூசு தஃஉ இலைஹி ஜகாத்தை அவருக்கு கொடுப்பது கூடாதே, அத்தகைய மனிதர்களில் உள்ளவராக உறவினராக இவர் இருந்தால் லம் யுஜ்ஸி உஹு தஃஉ இலைஹி அவருக்கு ஜகாத்து கொடுத்தது என்பது போதுமாக ஆகாது, அப்படி கொடுப்பது கூடாது என்பது ரிவாயத்தன் வாஹிதத்தன், வேறொரு ரிவாயத்துல வந்திருக்கிறது, வேறொரு அறிவிப்புல வந்திருக்கிறது. ஏன் இவர்களுக்கெல்லாம் கொடுத்தது செல்லாது, மீண்டும் ஒரு ஜக்காத்து கொடுக்கணும் என்று கேட்டால், லிஅன்னஹு ஏனென்றால், யதஹத்தரு சிரமமாக ஆகும், தங்கடமாகும், மஹ்ரிஃபத்துல் ஃபகீர் ஏழையை அறிவது சிரமமாக ஆகும், மினல் கனியி செல்வந்தரிலிருந்து ஏழையை அறிவது சிரமமாக ஆகும், தூண கைரிஹி ஏழை அல்லாதவர்கள் அன்றி. ஏழை அல்லாதவர் அன்றினா என்ன? ஏழையை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டமே ஒழிய காஃபிரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் கிடையாது. அப்ப நாயகத்தினுடைய குடும்பத்தார் அப்படின்னு சொன்னா பிரபல்யமா அந்த ஊர்ல எல்லாத்துக்கும் தெரியும். சொந்தக்காரன் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு சொந்தக்காரன் இருக்கான்னா அவன் சொந்தக்காரங்கிறது தெரியாமையா இருக்கும். யாரு சொந்தக்காரன் யாரு சொந்தக்காரன் இல்லை, இதை கண்டுபிடிக்க முடியாதா? அதனால அதெல்லாம் முடியும். இது கண்டுபிடிக்க முடியாது. இது கண்டுபிடிக்க முடியாதுன்னு நம்ம சொல்லலாம், அல்லாவே குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. யஹ்சபுஹுமல் ஜாஹிலு, மடையர்கள், அதாவது மடையர்கள்னா என்ன? அறிவினர்கள், அவர்களை எண்ணிக்கொள்வார்கள். யாரை? ஏழைகளை, அக்னியா செல்வந்தர்கள் என்று. என்ன காரணத்தினால? மினத்தஅஃபுஃபி, அவர்கள் பத்தினித்தனமாக இருக்கிறதுனால. அப்ப செல்வந்தர்களை சில பேர்கள் ஏழை என்று எண்ணி விடுவார்கள், ஏழைகளை சில பேர் செல்வந்தர்கள் எண்ணி விடுவார்கள். அப்ப ஏழையையும் செல்வந்தரையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ஒருத்தன் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம இருப்பான், ஆனா அவன் சூப்பரா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவான். அவன் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே எல்லாரும் மயங்கிடுவானுவான், இவன் பெரிய பணக்காரன் போல தெரியுது. ஆனா ஒரு ஆள் எப்ப பார்த்தாலும் அழுக்கு ட்ரெஸ் தான் போட்டு வருவாரு. ஆனா அவர்கிட்ட நிறைய பெட்டி பெட்டியா வீட்டுல ரூபாய வச்சிருப்பாரு. இதை ட்ரெஸ்ஸை வச்சு கோலத்தை வச்சு நம்ம செல்வந்தர் யாரு ஏழை யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அதனால்தான் அவருக்கு ஏழைக்கு மட்டும் விதிவிலக்கு வழங்கப்படுகிறது. ஏழை என்று நினைத்து செல்வந்தருக்கு ஜக்காத்தை கொடுத்து விட்டால் அந்த ஜக்காத் செல்லும், அதை திரும்ப பெற வேண்டியது இல்லை. அது அல்லாத மற்றவர்களுக்கு கொடுத்து அது தவறுதலாக போய்விட்டது என்று தெரிந்தால் திரும்ப மீண்டும் அந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். கொடுத்த ஜக்காத்து செல்லாது. அல்ஹம்துலில்லாஹ், கொடுத்த ஜக்காத்துல தவறிழைத்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்கிற விவரம் எல்லாம் இதுவரை நாம் பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், ஜக்காத்து கொடுக்கிற ஜக்காத்தை வெளிப்படையா கொடுக்கணும். ஏன் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா, ஹதீசுகள்ல எல்லாம் வலது கைக்கு தெரியாம இடது கைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வரும். நிறைய மனிதர்கள்லாம் அப்படி சொல்லுவாங்களே, ஆனா நீங்க ஏன் ஜக்காத்தை வெளிப்படையா எல்லாம் தெரியுற மாதிரி கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னா, எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுனால உனக்கு பெருமை வரணுங்கிற எண்ணத்துல கொடுக்கக்கூடாது. கொடுக்கக்கூடியவர் தனக்கு பெருமை சேர வேண்டும் என்கிற எண்ணத்துல கொடுக்கக்கூடாது. முகஸ்துதி அங்கே வரக்கூடாது. வெளிப்படையா கொடுப்பதனுடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? அவர் கொடுக்கிறாரு, அதை பார்த்து நம்மளும் கொடுக்கணும்னு சொல்லி மற்றவர்களை கொடுக்க தூண்ட வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் ஜக்காத்தை வெளிப்படையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், பாருங்க, இல்ஹாரு சதகத்தி, ஜக்காத்தை வெளிப்படையாக கொடுக்க வேண்டும். யஜூசு கூடும், லில் முத்தசத்திகி ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மனிதருக்கு கூடும், ஐ யல்ஹுர வெளியாக்குவது, சதகத்தஹு தன்னுடைய ஜக்காத்தை வெளிப்படையாக ஆக்குவது ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மனிதருக்கு கூடும். சவாஉன் அகானத்தி சதகத்து சதகத்த ஃபர்லின், கடமையான ஜக்காத்தாக அது இருந்தாலும், அம் நாஃபிலத்தன் அல்லது நஃபிலான ஜக்காத்தாக இருந்தாலும் சரிதான், எப்படி இருந்தாலும் வெளிப்படையாக ஜக்காத்தை கொடுப்பது கூடும். தூன ஐ யராய பி சதகத்திஹி, தன்னுடைய சதக்காவை கொண்டு தன்னுடைய ஜக்காத்தை கொண்டு மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பது அன்றி வெளிப்படையாக ஜக்காத்தை கொடுப்பது கூடும். வ யுஹ்ஃபாஉஹா அஃலலு, அதை மறைத்து கொடுப்பதுதான் சிறந்தது. வலதுகைக்கு தெரியாமல் இடதுகைக்கு கொடுப்பதுதான் சிறந்தது. ஆனாலும் வெளிப்படையாக கொடுத்தால் கூடுமா என்றால் கூடும். காலல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா சொல்கிறான், இன் துபுது சதகாத்தி ஃபனிஇம்மாஹிய, உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் வெளிப்படுத்தினால் அது நல்லதுதான். வயின் துஹ்ஃபூஹா, அதை நீங்கள் மறைத்து, ஒத்து தூஹல் ஃபுகரா, ஏழைகளுக்கு அதை நீங்கள் கொடுத்தால் ஃபஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வெளிப்படையா கொடுப்பது நல்லது, அதே நேரத்துல மறைமுகமா கொடுப்பது சிறந்தது. ரெண்டு, அதை விட இதுதான் சிறந்தது. வெளிப்படையா கொடுப்பதை விட மறைமுகமாக கொடுப்பதுதான் சிறந்தது என்பது. ஆனால் ரெண்டுமே கூடும். இது அல்லாஹு குர்ஆனிலே சொல்கிறான். அல் பக்ரா என்கிற சூராவிலே 271வது வசனமாக இந்த வசனம் இடம்பெற்றிருக்கிறது. வஹிந்த அஹ்மத் வஷைஹைன், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலையும், வஷைஹைனி புகாரி முஸ்லிம் இந்த இரு இமாம்கள், மொத்தம் ஆக மொத்தம் மூன்று இமாம்களிடத்துல உள்ள ஒரு ஹதீஸ். இந்த மூன்று இமாம்களும் தங்களுடைய நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய முஸ்னது அஹ்மதுங்கிற அந்த நூல்ல பின்வரக்கூடிய ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹுல் புகாரில கொண்டு வந்திருக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் என்னங்கிறத பாருங்க.
அன் அபி ஹுரைரத, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 7 பேர். இந்த 7 பேருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமை நாள்ல நிழல் கொடுக்கிறான். அந்த மறுமை நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாள்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய நிழலில் அல்லாஹ் நிழல் கொடுப்பான். ஒரு பாலைவனத்துல ஒரு மனிதன் போய் கொண்டிருக்கிறான், கடும் வெயில். அந்த நேரத்தில் அவனுக்கு நிழல் கிடைக்குமா? நிழல் கிடைக்காது. இது மாதிரி நாளை மறுமை நாளுங்கிறது தலைக்கு கீழே ஒரு ஜான் உயரத்துல சூரியன் வந்துடும். அப்போ எங்க போய் நிழலை தேடுறது? இருக்கும் நிழல், அது அல்லாஹ்வுடைய நிழல், ஒரே ஒரு நிழல் மட்டும் இருக்கும். அந்த ஒரு நிழல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா 7 கூட்டத்தாருக்கு நிழல் கொடுத்துருவான். அந்த 7 கூட்டத்தார் யார் அப்படின்னு சொன்னா, நீதமான தலைவர். நீதமான தலைவர்களாக உலகத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுக்கு அந்த மறுமை நாள்ல அங்கு நிழல் கொடுக்கப்படும். இரண்டாவது, அல்லாஹுடைய வணக்கத்திலேயே தன் வாலிபத்தை கழித்த வாலிபர்களாக உலகத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நாளை மறுமையிலே அங்கு நிழல் கிடைக்கும். மூன்றாவதாக, அல்லாஹுடைய இல்லங்கள் மஸ்ஜிதுகளோடு யாருடைய உள்ளங்கள் தொடர்பு கொண்டிருந்ததோ அந்த மனிதர்களுக்கெல்லாம் நாளை மறுமையில அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய நிழலில் நிழல் கொடுப்பான். அடுத்ததாக, அல்லாஹுக்காகவே நேசம் கொண்டு ஒன்று சேர்ந்தவர்கள் பிரிகிறவர்கள் என்கிற இந்த கூட்டத்தார்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையிலே தன்னுடைய நிழலில் நிழல் கொடுப்பான். அடுத்து இன்னொரு கூட்டத்தார், அவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, தர்மத்தை மறைத்து கொடுத்தவர்கள், வலதுகை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் கொடுத்தவர்கள். அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமை நாள்ல நிழல் கொடுப்பான் தன்னுடைய நிழல்ல. அப்ப நமக்கு இத்தனை கூட்டத்தார்கள்ல இந்த கூட்டத்தார் இந்த ஹதீஸ்ல இடம்பெறுகிறத, இதுதான் நமக்கு நோக்கம். இங்க சொல்ல வருகிற செய்தி அதுதான். வெளிப்படையாக தர்மத்தை கொடுப்பது கூடும், ஆனால் மறைத்து கொடுப்பது சிறந்தது. அப்படி மறைத்து கொடுக்கும் பொழுதுதான் நாளை கியாமத்து நாள்ல நமக்கு நிழல் கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு கூட்டத்தாரை இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்தார் யார் அப்படின்னு கேட்டா, தனிமையில இருந்து அல்லாஹுவை நினை கூர்ந்து கண்களில் நீர் வடித்தவர், கண்ணீர் வடித்தவர். அல்லாஹுவை நினைத்து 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 கண்ணீர் வடித்த அந்த மனிதர்களுக்கெல்லாம் நாளை மறுமை நாளில் நிழல் கிடைக்கும்.
அடுத்து இறுதியாக இன்னொரு கூட்டத்தார்கள் யார் அப்படின்னு சொன்னா, நல்ல அழகு சௌந்தரியமான நல்ல உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் விபச்சாரத்திற்கு அழைக்கிறாள். அந்த நேரத்தில் இவர் நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன், நான் விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கி கொண்டால், அப்படி விபச்சாரத்திலிருந்து யாரெல்லாம் ஒதுங்கி கொண்டார்களோ, அல்லாஹுவை பயந்து கொண்டார்களோ, அவர்களுக்கு நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் தன்னுடைய நிழலில் நிழல் கொடுப்பான். பாருங்கள், இப்பொழுது ஹதீஸை பாருங்க. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சபஹத்துன் 7 மனிதர்கள், யுதில்லுஹுமுல்லாஹு அல்லாஹ் அவர்களுக்கு நிழல் கொடுப்பான், ஃபீ லில்லிஹி தன்னுடைய நிழலில் நிழல் கொடுப்பான், யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு அவனுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ் தன்னுடைய நிழலில் அவர்களுக்கு நிழல் கொடுப்பான். அத்தகைய 7 கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள், 7 பேரில் இருக்கிறார்கள். அதில் முதன்மையானவர் யார் அப்படின்னு கேட்டா அல் இமாமுல் ஹாதிலு, நீதமான தலைவர், நீதமான இமாம். ஒரு சமூகத்திற்கு தலைவராக இருப்பவர் அநீதியாக செயல்பட்டார், அவருக்கு நாளை மறுமை நாளில் நிழலில்லாத அந்த நாளில் அல்லாஹுடைய நிழல் கிடைக்காது. நீதமாக எந்த இமாம் செயல்பட்டாரோ அவருக்கு நிழல் கிடைக்கும். அடுத்து இரண்டாவது, வஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லாஹி, அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டில் தன் வாலிபத்தை கழித்த வாலிபர். வாலிபர்கள் எங்கோ நோக்கி போய்கொண்டிருப்பார்கள். தன்னுடைய வாலிபத்தை அனாச்சாரமான வீணான செயல்பாடுகள்ல வீணாக்கி கழித்து விடுவார்கள். அப்படியெல்லாம் வாலிபர்கள் தன் வாலிபத்தை வீணாக்கும் பொழுது அல்லாஹுடைய இபாதத்துல தன் வாலிபத்தை கழித்தாரே, அதனால் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா நாளை மறுமையில நிழலில்லாத அந்த நாளில் அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான். அடுத்ததாக இன்னொரு மனிதர், வரஜுலுன், மேலும் ஒரு மனிதர், கல்புஹு அவருடைய உள்ளம், முஹல்லிகும் பில் மசாஜிதி, இறை இல்லங்களோடு மஸ்ஜிதுகளோடு தொடர்புள்ளதாக இருக்கிறது, சம்பந்தப்பட்டதாக, கொழுகக்கூடியது. அப்படியே அங்க உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கும். பள்ளிவாசலுடைய உள்ளம் இருக்குன்னா பள்ளிவாசல்லே இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு பள்ளிவாசல் பள்ளிவாசலா கொஞ்சம் நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாள் ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கா போயிட்டு அப்படி இல்லை. பள்ளிவாசலோடு சம்பந்தப்பட்டதாக உள்ளம் இருக்கும் அப்படின்னு சொன்னா மகரிப் தொழுதுட்டு வந்திருப்பாரு, அடுத்து இஷாவுக்கு பள்ளிக்கு போகணுங்கிற எண்ணத்துல இருப்பார்.
காலையில நைட்ல படுக்கும் பொழுது காலைல எஞ்சோன்னா பள்ளிக்கு சுபு தொழுவ போகணுங்கிற எண்ணத்துல இருப்பாரு. சுபு தொழில் வந்து கடையில போய் வியாபாரத்தை பார்ப்பாரு, அவருடைய தொழில்துறைகளில் ஈடுபடுவாரு. ஆனாலும் லுகர் நேரம் வந்தால் தொழ போகணுங்கிற எண்ணத்துல இருப்பாரு. இதுதான் அந்த சிந்தனை. அதே மாதிரி பள்ளியில போய் அங்கு நடத்தக்கூடிய பாடங்கள் உபதேசங்களை கேட்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தில் இருப்பார். இப்படி பள்ளியோடு சம்பந்தப்பட்டதாக யாருடைய உள்ளம் இருக்கிறதோ அவருக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா மறுமை நாள்ல நிழல் கொடுப்பான். நிழல் இல்லாத அந்த நாளில் தன்னுடைய நிழல் நிழல் கொடுப்பான். அடுத்து பாருங்க, ஓரஜுலானி இரண்டு மனிதர்கள், தஹாபா ஃபில்லாஹி அல்லாஹுடைய விஷயத்தில் நேசம் வைத்தார்கள். அஸ்ஸவ ஜல்லங்கிறது அல்லாஹுடைய புகழ்ச்சொல். இது நம்ம இந்த நூல்ல பல ஹதீசுகள்ல இந்த அஸ்ஸவ ஜல்ல என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. பொருள் நாம் சொல்லியிருக்கிறோம். அஸ்ஸ கண்ணியமானவன், அஸ்ஸ உயர்ந்தவன், வஜல்ல கண்ணியமானவன். சரி, இரண்டு ஆண்கள் நேசம் வைக்கிறாங்கன்னு சொன்னா இன்றைய காலகட்டத்துல உள்ள மாதிரி உணர்ச்சியின் அடிப்படையில் அல்ல, மனோ விருப்பத்தின் மனோ இச்சையின் அடிப்படையில் அல்ல. அல்லாஹுக்காக ஒரு மனிதர் செயல்படுவார், இவர் அவரின் மீது அதற்காக நேசம் கொள்ளுவார், அவரும் இவரின் மீது நேசம் கொள்ளுவார். இப்படி நேசம் கொண்டவர்கள் இஜ்தமஹா அலைஹி, அல்லாஹுடைய அந்த நேசத்தின் அடிப்படையிலேயே இவர்கள் ஒன்று கூடுவார்கள். வதஃபர்ரகா அலைஹி, அந்த அடிப்படையிலேயே இவர் ரெண்டு பேரும் பிரிந்து செல்வார்கள். இவர்கள் சேர்ந்து பேசுவது, காரியம் ஆற்றுவது, இது எல்லாமே அல்லாஹுடைய நேசத்தின் அடிப்படையில். அதே மாதிரி இவர்கள் பிரிந்து செல்வதும் அல்லாஹுடைய நேசத்திலேயே பிரிந்து செல்வார்கள். இவர்களுக்கு அல்லாஹுடைய நேசம் நிறைந்து இவருடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கிற காரணத்தினால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாளை மறுமை நாள்ல தன்னுடைய நிழலில் நிழல் கொடுப்பான். ஓரஜுலுன் இன்னொரு மனிதர், தசத்தக பி சதகத்தின் தர்மம் செய்தார், ஒரு தர்மத்தை செய்தார். ஃபஅக்ஃபாஹா அந்த தர்மத்தை அவர் மறைத்தார். இந்த ஹாவுடைய லமீர் சதகா. ஹத்தா எதுவரை எனில் லா தஹ்லம அறியாதவரை, ஷிமாலுஹு அவருடைய இடது புறம் இடது கரம் அறியாத அளவிற்கு, மா துன்ஃபிகு யமீனுஹு அவருடைய வலக்கரம் செலவு செய்வதை அவருடைய இடக்கரம் அறியாத அளவிற்கு மறைத்து தர்மம் செய்தார். இப்படி மறைமுகமாக தர்மம் செய்கிற மனிதருக்கு நாளை மறுமை நாள்ல அல்லாஹுடைய நிழல் கிடைக்கும். ஓரஜுலுன் இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான். ஜக்கர் அல்லாஹ அல்லாஹுவை அவர் நினைவு கூர்ந்தார். ஹாலியன் தனிமையில், எல்லாருக்கும் முன்னால உட்கார்ந்து அழுகிறது அல்ல, தனிமையில் அழுகணும். ஃபஃபாலத் ஹைனாஹு தனிமையில நினைவு கூறணும். ஃபஃபாலத் ஐனாஹு அவருடைய கண்கள் கண்ணீர் வடிக்கணும்.
அப்படி தனிமையில் அல்லாஹுவை நினைவுகூர்ந்து அல்லாஹுவை நினைத்து அழுதவருக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாள்ல தன் நிழல் கொடுப்பான். ஏன் நினைப்பில் இருந்தாயா இல்லையா? பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாருமே அல்லாஹுடைய நினைப்பில் யாருடைய உள்ளம் இருந்து கொண்டே இருந்ததோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாளை மறுமை நாள்ல நிழல் கொடுக்கிறான். இறுதியாக பாருங்க, ஒரு ரஜுலுன் இன்னொரு மனிதர், தஹத்துஹு அவரை அழைத்தால், இம்ராத்துன் ஒரு பெண், ஜாத்து மன்சபின் வ ஜமாலின் அந்தஸ்துடைய ஒரு பெண், வ ஜமால்னா அழகுடைய பெண், இலா நப்சிஹா தன் பக்கம் அழைத்தாள். அப்படி அழைக்கும் பொழுது ஃபகாலா இவர் சொன்னார், இன்னி அகாஃபுல்லாஹ நிச்சயமாக நான் அல்லாஹ்வை பயப்படுறேன். அல்லாஹுடைய பயம் அவருடைய உள்ளத்தில் இருந்ததா இல்லையா? அல்லாஹும் அல்லாஹுடைய மஹப்பத்து, அல்லாஹுடைய பயம், அல்லாஹுடைய சிந்தனை இது ஒரு மனிதரிடத்தில் இருந்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையில அவருக்கு அல்லாஹுடைய நிழல் கிடைக்கும். அல்லாஹுக்கு சிறப்பு அஸ்ஸவஜல்ல என்கிற சிறப்பு வார்த்தை சொல்லப்படுகிறது. அஸ்ஸ கண்ணியமானவன், வஜல்ல அஸ்ஸ உயர்ந்தவன், வஜல்ல கண்ணியமானவன். இந்த ஹதீஸ் புகாரியில 660வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல 1031வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. இன்றைய பாடத்துல நாம் தவறுதலாக ஜகாத்து வழங்கினால் வழங்கப்பட்ட அந்த ஜக்காத்தை திருப்பி கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து நாம் தெளிவான விளக்கங்களை பார்த்துவிட்டோம். அதை தொடர்ந்து ஜக்காத்தை வெளிப்படையாக கொடுப்பது கூடும், ஆனால் மறைத்து கொடுப்பதுதான் சிறந்தது என்பதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தையும் ஒரு ஹதீஸையும் தெளிவாக நாம் பார்த்து விட்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மறைமுகமாக ஜகாத் சதகா வழங்கக்கூடியவர்களை நம்மையும் ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமை நாள்ல நிழல் பெறக்கூடிய, அல்லாஹுடைய நிழலில் நிழல் பெறக்கூடிய அந்த 7 கூட்டத்தார்களிலும் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக, நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.